Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய புனிதமான நதிகள் அப்படின்னா நம்ம நிறைய நதிகளை சொல்லுவோம். கங்கை, யமுனை, காவிரி, கோதாவரி அப்படி சொல்லிட்டே இருப்போம். தாமிரபரணி, நிறைய நதிகள் நம்மளுக்கு புனிதமான நதிகள் அப்படின்னு இருக்கு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய புனிதமான நதிகள் அப்படின்னா கங்கை, யமுனைலாம் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி மந்தாகினி நதியும் மிகவும் புனிதமான நதி. இப்போ நாம இருக்கக்கூடிய இந்த இடம்தான் மந்தாகினி ஓடக்கூடிய இடம். இந்த இடம் சித்திரகூடம். சித்திரகூடம் எங்க இருக்கு அப்படின்னா, இப்போ எல்லாருமே கும்பமேளாவுக்கு வந்திருப்போம். பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளாவுக்கு வந்திருப்போம் இல்லையா? பிரயாக்ராஜ், அலகாபாத். அலகாபாத்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர், ஒரு 3 மணி நேர பயணத்தில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான தேவ பூமி, புண்ணிய பூமி, சப்த ரிஷிகளில் ரிஷிகள் வாழ்ந்த புண்ணிய பூமியான சித்திரகூடத்தில் இருக்கிறோம். அப்போ இங்க இருக்கக்கூடிய மந்தாகினி நதியும் மிகவும் விசேஷமானது. சித்திரகூடம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் பாருங்களேன். ஏன்னா ராமாயணத்துல ராமர் வனவாசம் 14 ஆண்டுகள் வரும்பொழுது அவர் வாழ்ந்த இடம், அவருடைய பத்னியான அன்னை சீதையுடன் தம்பி லக்ஷ்மணனுடன் அவர் வனத்தில் கழித்த 14 ஆண்டுகள் சித்திரகூடம் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். இந்த சித்திரகூடம் ஸ்ரீராமர் வாழ்ந்தாரு அப்படின்றதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். இந்த இடத்த நாம தரிசனம் செய்யறதுக்கு மிக பெருமை வாய்ந்த புண்ணியமான சித்திரகூடம் மண்ணை மிதிக்கிறது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு பரத்வாஜ ரிஷி ஸ்ரீராமருக்கு சொல்லுவார். ஸ்ரீராமர் வனவாசம் வரணும்னு முடிவு செய்து அயோத்தியை விட்டு வனத்திற்கு புறப்பட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஒரு இரவு வந்து ஒரு வனத்துல தங்குவாங்க. அவருடைய ஊர் மக்களும் கொஞ்சம் தங்கி இருப்பாங்க. யாருக்கும் சொல்லாம அவங்க திரும்ப எழுந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அவங்க வரும்பொழுது பிரயாக்ராஜுக்கு வருவாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு அழைக்கப்படக்கூடிய இடத்துக்கு வருவாங்க. அவங்க வருவது பரத்வாஜ் மகரிஷி தன்னுடைய தர்ம பத்தினியுடன் வாழ்ந்த ஆசிரமத்துல ஒரு இரவு தங்குவாங்க. அப்போ பரத்வாஜ் மகரிஷி சொல்லுவாங்க, நீ இங்கேயே தங்கலாம், உன்னுடைய 14 ஆண்டு கால வாழ்க்கையை நீ என்னுடைய ஆசிரமத்திலேயே செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்ரீராமர் சொல்லுவாரு, ரொம்ப அற்புதமான இடம். ஏன்னா நம்ம கும்பமேளா நடக்குது பிரயாகராஜ்ல அப்படின்னாக்கா அதனுடைய பெருமையை நம்ம என்ன சொல்றது? 3 நதிகளும் சங்கமிக்கக்கூடிய மிக அற்புதமான இடம். அப்போ பரத்வாஜ மகரிஷி சொல்லுவாங்க, நீ உன்னுடைய 14 ஆண்டு கால வனவாசத்தை இங்கேயே என்னுடைய ஆசிரமத்திலேயே நீ தங்கி கழிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்ரீராமர் சொல்லுவாரு, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு இந்த இடம், மிக அற்புதமான இடம் தான்.
ஆனா நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கா என்னுடைய நாட்டு மக்கள், அயோத்தியா மக்கள் இங்க என்ன பார்க்கறதுக்காக வருவாங்க. அப்ப உங்களுடைய தவம் கெடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நாங்க அதை தொந்தரவு பண்ற மாதிரி ஆயிடும். நீங்களும் உங்களுடைய சீடர்களும் தவம் செய்யற வாழ்க்கையை நாங்க தொந்தரவு செய்யற மாதிரி ஆயிரும். அதனால நான் இங்க தங்காம வேற இடம் போய் நான் தங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பரத்வாஜ மகரிஷி சொல்லுவாங்க, நீ சொல்றது ரொம்பவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு, தேவர்களும் வந்து வணங்கக்கூடிய தேனும் கிழங்கும் கனி வகைகளும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய புண்ணிய பூமி ஒண்ணு இருக்கு, நீ வேணா அங்க போய் தங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டும் பரத்வாஜ மகரிஷி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, யார் சித்திரக்கூட மண்ணை மிதிக்கிறார்களோ, யார் சித்திரக்கூடத்திற்கு வருகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே ஏற்படும். அவ்வளவு அற்புதமான இடம் இந்த சித்திரக்கூடம். நீ அங்க போய் உன்னுடைய வனவாசத்தை கழிப்பது ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பரத்வாஜ மகரிஷி சொன்னதின் பேரில் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி தன்னுடைய பத்தினியுடனும் தம்பியுடனும் வந்த இடம், தங்கிய இடம் இந்த இடம் சித்திரக்கூடம். மிகவும் ரம்யமான, மனதை மகிழ்விக்கக்கூடிய இயற்கை சூழல் நிறைந்த இடம்தான் இந்த சித்திரக்கூடம். அத்ரி மகரிஷி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய தவசீலர், மிகப்பெரிய ரிஷிகள். தன்னுடைய தர்ம பத்தினியுடன் இந்த பூமியில் வாழ்ந்து இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு முன் உதாரணமாக இருப்பதற்காக மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியும். அதே வரிசையில அத்ரி மகரிஷியும் அன்னை அனுஷியா தேவியும் வாழ்ந்த அற்புதமான பூமி சித்திரக்கூடம். இப்ப நாம இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கிற படித்துறையும் மா அனுஷியா தேவியும் அத்ரி மகர்ஷியும் வாழ்ந்த ஆசிரமத்தின் வாசல்ல தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். இதற்கு மேல பின்னால ஒரு மலை தெரியுது பாத்தீங்களா, அங்கேயும் ஆசிரமம் ஒண்ணு இருக்கு, அங்கேயும் அத்ரி மகரிஷி வாழ்ந்தாரு அப்படி சொல்லுவாங்க. இப்ப நாம வீட்டுக்குள்ள இருக்கிறோம் அப்படி வச்சுக்கோங்களேன், ஒரே ரூம்ல இருப்போம்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம வீடு ஒரு 4 ரூம் வீடா இருந்துச்சுனாக்கா ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம போவோம். இல்ல நம்ம சொந்தக்காரங்க வீடு 2 தெரு தள்ளி இருக்குதுனாக்கா நம்ம அங்கேயும் போகும். அதே மாதிரிதான், ஏன்னா இது இங்கதான் வாழ்ந்தாரு, அப்ப மேல வாழலையே அப்படின்னா மேலையும் அவருக்கு ஆசிரமம் உண்டு. இந்த மலை மேலும் இங்கேயும் கீழே இந்த ஆசிரமம் அத்ரி மகரிஷி அன்னை அனுஷியா தேவியுடன் வாழ்ந்த மிக அற்புதமான பூமி. அன்னை அனுஷியா தேவியை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, அவங்க சிறந்த பத்தினி, ஒழுக்கமானவங்க, மற்ற பெண்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய வரிசையில் இருப்பவர் அன்னை அனுஷியா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னை அனுஷியா தேவி தன்னுடைய கணவருக்காக பல பணிவிடைகளை செய்து கொண்டிருந்த பொழுதும் மிகப்பெரிய கற்பு கரசியாக விளங்கிய அன்னை அனுஷியா தேவி இந்த உலகை காத்து கொண்டிருக்கின்ற 3 தேவர்களையும் குழந்தைகளாக்கி அழகு பார்த்த அன்னை Anusuya Devi. நம்மள நிறைய பேருக்கு dattatreyaருடைய வரலாறு தெரிஞ்சிருக்கும். சிவனும் பிரம்மாவும் விஷ்ணுவும் சேர்ந்ததுதான் dattatreyaருடைய உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் மிக சிறந்த கற்புக்கரசி அப்படின்னு ஒரு பேச்சு வரும் பொழுது 3 தேவர்களும் 3 தேவிகளும் அன்னை அனுசுயா தேவியை பரிசோதிக்க வேண்டி அவர்கள் செய்த லீலையில் அன்னை அனுசுயா தேவி 3 தேவர்களையும் குழந்தைகளா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை தான் dattatreyaராக மாறியது. அந்த பூமி தாங்க இந்த பூமி. இப்போ எவ்வளவு அற்புதமான இடம் இந்த சித்திரக்கூடம். நாம கடல் கடந்து எங்கெங்கேயோ போய் நாம பார்க்குறோம். ஆனா நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பாரத பூமியில நாம பார்க்க வேண்டிய இடங்கள், தரிசனம் செய்ய வேண்டிய இடங்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய பொக்கிஷமான தகவல்கள் கொட்டி கிடக்குது நம்ம பாரதத்துல. அது நம்மளுடைய இதிகாசங்களுடனும் புராணங்களுடனும் ஒன்றோடு ஒன்று பின்றி பிணைந்த இடங்கள். இந்த இடங்களை நாம தரிசனம் செய்யறதுக்கு முதல்ல முயற்சி செய்வோம். சித்திரக்கூடம் ஒரு முறை வந்து பாருங்க. சித்திரக்கூடம் அப்படின்ற இடமே மிகப்பெரிய அதிர்வலைகளை, நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லுவோம் இல்லையா, பாசிட்டிவ் எனர்ஜி கொட்டி கிடக்கக்கூடிய மிக அற்புதமான இடம் சித்திரக்கூடம். மனதை மகிழ்விக்கக்கூடிய இடம், இயற்கையுடன் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய இடம் சித்திரக்கூடம். எல்லாத்துக்கும் மேல ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வாழ்ந்த இடம் அப்படின்னா அது தவிர நம்மளுக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்களேன். அது மட்டும் இல்லாமல் புண்ணிய பூமி இல்லையா, சப்த ரிஷிகளில் சில ரிஷிகள் வாழ்ந்த பூமி, இன்றைக்கும் அதிசயங்கள் கொட்டி கிடக்கின்ற பூமியான சித்திரக்கூடத்திற்கு ஒரு முறை வந்து பொறுமையா இருந்து ஒரு 2-3 நாள் தரிசிக்க வேண்டிய இடங்களை தரிசனம் செஞ்சுட்டு போய் பாருங்க. நம்ம பாரத பூமியில இருக்கிற விஷயங்கள் நமக்கே தெரியலன்னா எப்படி? என்னுடைய அம்மாவை பற்றி, உங்க அம்மாவை பற்றி, உங்களுடைய பாரத பூமியை பற்றி நமக்கே சரியா தெரியல. நம்முடைய புராணம், நம்முடைய இதிகாசம் எது உண்மை நமக்கு தெரியாம இருக்கிறோம் அப்படின்னா ஒரு முறை முயற்சி செய்து நம்முடைய வரலாற்றை நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.